உறவுகள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மீண்டும் ஒரு புதிய பரிமாணத்தோடு முகநூலில் உங்களை சந்திக்கிறேன். உறவுகள், நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இப்போ ஒரு புது வடிவமான ஒரு வண்டி போட்டிருக்கோம். ரெண்டு சக்கரம் தான் இருக்கும். அதாவது நம்ம தண்ணி வண்டி எடுக்கிறோம் இல்லையா, தண்ணி எடுக்கிறோம் இல்லையா, அதே மாடல் தான், அதே டைப்பு தான். நம்ம மேலே வந்து பாட்டம் போட்டு சுற்றி வந்து மூணு பக்கம் அடை நாலு பக்கம் அடைச்சிருக்கோம். ஒரு பக்கம் வந்து அது டோர் ஆக்கியிருக்கோம். இதே அந்த டோர், இந்த லாக்கு, இந்த டோரு, இந்த டோர் திறந்து நம்ம வந்து குப்பை அள்ளி இருந்தோம்னா நம்ம குப்பையை கொட்டிக்கிடலாம். அதே நீங்கள் காட்டு வேலைக்கு கொண்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா பர்பஸ்க்கும் அது எல்லா பயன்பாட்டுக்கு வரும். ஸோ ஒரு உதாரணத்துக்கு ஒரு மிளகா பழம் பறிக்கிறீங்க, அப்படியே அள்ளி அதிலே போட்டுக்கலாம். நெத்து பறக்கிறீங்க, அந்த நெத்து அப்படியே நீங்கள் சாக்கில் கொட்டாமல் வண்டியிலே போட்டுக்கலாம். வண்டியிலே போட்டு நிறைஞ்ச உடனே அப்படியே நீங்கள் மிச்சம் இருந்துச்சுன்னா ரெண்டு சாக்கில் கூட கட்டி மேலே வச்சு நீங்கள் அப்படியே மெயின் ரோட்டை நீங்கள் தள்ளிகிட்டே வந்துடலாம். அப்படி அப்படியே நீங்கள் டோரை திறந்து விட்டு எல்லாமே கொட்டிக்கலாம். ஆ இப்போ பார்த்தீங்கன்னா டோர் நம்ம திறந்துருக்கோம். இந்த டோர் திறந்துக்கு நம்ம அங்கிட்டு உள்ளேருந்து வெளியே நம்ம ஜாமான் இழுத்துக்கலாம். அப்படியே மூடுப்பா, டோர் அப்படியே மூடி அந்த லாக் போட்டுக்கலாம். இதில் ரெண்டு லாக் போட்டிருக்கோம், ரெண்டு லாக் போட்டிருக்கோம். உங்களுக்கு வந்து இப்போ என்னென்னா, குறிப்பாக இந்த வண்டி எதுக்காக போட்டிருக்கோம் அப்படின்னா, இப்போ எங்கள் ஊர் பஞ்சாயத்து போர்டுக்கு இந்த வண்டி போட்டிருக்கோம். பஞ்சாயத்துலேருந்து குப்பை தள்ளுறதுக்காக. எதுக்காகன்னா இந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா நம்ம தெருவுக்குள்ளே எல்லா பக்கமும் போய் சுற்றி வந்துக்கணும். ரெண்டு சக்கரம் தான், நின்ன இடத்துல திரும்பிக்கிடலாம். குப்பையை நம்ம அப்படியே வாங்கிட்டு அங்கே போய் எந்த இடத்துல கொட்டுறோமோ அந்த இடத்துல நம்ம இழுத்து விட்டுறலாம். எல்லா பர்பஸ் இருக்குது. டோர் போட்டிருக்கோம். அந்த டோர் மூலியமாக நம்ம திறந்து விட்டு தள்ளி விட்டுட்டு திரும்ப அந்த அதை நம்ம டோரை லாக் பண்ணிக்கலாம். வண்டி உருட்டுப்பா அப்படியே, அவ்வளோதான். நீங்கள் தண்ணி வண்டி தள்ளுற மாதிரி தான், அதில் உங்களுக்கு எந்த கஷ்டமும் கிடையாது. கரெக்டாக பேலன்ஸ் நிற்கும், அமுக்காது, தூக்காது. அப்படி திரும்பி வா, அப்படி திரும்ப. நீங்கள் நின்ற இடத்துல திரும்பிக்கிடலாம். எங்கிட்டும் போய் சுற்ற தேவையில்லை. தெருவுக்குள்ளே உங்களுக்கு அழகாக வண்டி நுப்பாட்டி அப்படியே திருப்பிக்கிறலாம், எந்த கஷ்டமும் கிடையாது. தரமான பொருளை வச்சு போட்டிருக்கோம். தேவைப்படுறவங்க கீழே நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். இது முதல் முறையாக எங்கள் ஊர் புல்லாநாயக்கன்பட்டி பஞ்சாயத்து போர்டுக்கு நாங்கள் இப்படிப்பட்ட ஒரு குப்பை வண்டி போட்டிருக்கோம். தேவைப்படுற பஞ்சாயத்துக்கு உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். சிறந்த முறையில் உங்களுக்கு செஞ்சு கொடுத்துடலாம். நன்றி, வணக்கம்.